நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நவம்பரில் இடமாறுதல் கலந்தாய்வு என்கிற செய்தி வந்திருக்கிறது. புதிய விதிமுறைகளின்படி நடத்த பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முக்கியமாக இதில் சொல்லியிருக்கிற செய்தி என்ன அப்படின்னா, ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கும் மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கும் பூஜ்ஜிய கலந்தாய்வு நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி செய்தி. அதே சமயத்தில் வரக்கூடிய இடமாறுதல் ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கலந்தாய்வில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் புதிய விதிமுறைகளுடைய வரைவு அறிக்கை அரசுக்கு வந்து விரைவில் அனுப்பி வைக்கப்படும். ஒப்புதல் கிடைத்தவுடன் நவம்பரில் பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்படும் அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கு. இதுதான் மிக முக்கியமான செய்தி. கடந்த ஆட்சியில் வரைமுறையற்ற ஒரு கவுன்சிலிங் வந்து நடத்தியிருக்கிறாங்க. இப்போ வந்து புதிய விதிமுறைகளின்படி சீரான முறையில் யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் இந்த டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடத்தப்படும் அப்படிங்கிற செய்தி தான் இருக்குது. சரிங்களா? ஆக ஆக டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடக்க போகிறது உறுதி. டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடிந்த உடனே நமக்கு வந்து எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் தெரிஞ்சிடும். ஜனவரிக்கு மேற்கொண்டு ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவது வந்து உறுதி. சரிங்களா? நன்றி.